வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் கூட்டணிகள் இன்னும் சரிவர முடிவாகவில்லை, இறுதி கட்டத்தை எட்டவில்லை அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி உறுதி ஆயிடுச்சு, அங்க தொகுதி பங்கீடு எல்லாம் முடிச்சிட்டாங்க. யார் யாருக்கு எந்த தொகுதிகள் என்பது மட்டும் இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கு. அதுவும் இன்றைக்கு இல்லை நாளைக்கு அறிவிச்சிருவாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஆனால் அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இழுபறியாவே இருக்கு. பாமக எந்த பக்கம் போகும், இவங்க கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் தேமுதிகவுடன் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தணும், பாமக கூட நடத்தல அப்படின்ற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலமா பாமக பாஜக கூட தான் கூட்டணி சேரப்போகிறது அப்படின்ற தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒப்பந்தம் இன்னும் கையெழுத்தாகவில்லை. ஆனால் இந்த நிலையில பாமக தொண்டர்கள் இருவர் பேசிக்கிற மாதிரி ஒரு ஆடியோ வெளியாயிடுச்சு. அது ஃபேக் வீடியோ அப்படின்னு சொன்னாங்க. அது நமக்கு அதோட உண்மைத்தன்மை நமக்கும் தெரியாது. இருந்தாலுமே அந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா, அதுதான் உண்மையாவே இன்றைக்கு இருக்க பாமக தொண்டர்களிடையே இருக்க மனக்குமுறலாவும் இருக்கு அப்படின்றதுதான் இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு உண்மையான செய்தியா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, பாமக என்பது ஒரு பெரிய கட்சி, தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த ஒரு அமைப்பு. அதாவது 90கள் 80களிலும் 90களிலும் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக கிட்டத்தட்ட 90ன் தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா மிக அபார வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சி அப்படின்னா அது பாமக தான். ஏன்னா திமுக அதிமுக என்ற இரண்டு பெரிய கட்சிகள் தான் இருக்கு. காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட முடிந்தது, அதன் காலம் முடிந்ததுன்னே அப்படி சொல்லலாம் 90களின் தொடக்கத்தில். அப்ப காங்கிரஸே இல்லை. காங்கிரஸ் இப்போ வளர்ச்சி பெற்று இருக்கு, எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவோட தயவால தானே ஒழிஞ்சு தனித்து அதன் செல்வாக்கு மொத்தமாக வழங்கிடுச்சு. அப்போ மூன்றாவதாக இருந்த பெரிய கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா அப்போ பாமக தான். அவர்கள் யாரோட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையும் இருந்தது. அதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்ற இயக்கமாக தான் பாமக இருந்தது. ஆனால் அதன் பிறகு வந்த 2000த்தின் தொடக்கத்தில் 2005 காலகட்டத்தில் சரியாக சொல்லணும்னா பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கள் எடுத்த சில கொள்கை முடிவுகள் அவர்களுக்கு எதிராக அமைந்தது. ஏன்னா தமிழ்நாட்டோட அரசியல் பார்வை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த திராவிட கருத்துகளும் திராவிட சித்தாந்தமும் கொஞ்சம் ஊறி இருக்கும். அதாவது சாதிகளுக்கும் மதத்திற்கும் எதிரான ஒரு கோட்பாடு இருக்கும். அப்ப இங்க சாதி வெறியே இல்லையா, சாதிய வன்கொடுமைகள் நடக்கலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்கள்ல வட மாநில காட்டுற மாதிரி நீ வெளிப்படையா அங்க காட்டிக்க முடியாது. அது தவறு அப்படின்ற ஒரு உறுத்தல் இருக்கும். பொதுவெளியில நீ வந்து சாதி பெருமை பேச முடியாது. இங்க பேசி சில தற்குறிகள் பேசலாம், ஆனால் பொதுமக்கள் பார்வையில அது உங்களை அந்நியப்படுத்தி விடும் என்ற பயம் அவனுக்கு இருக்கும். அப்போ அதனால பெரும்பான்மை அளவுல இங்க வெளிப்படையா சாதி பெருமை இங்க பேச முடியாது. அப்போ அதற்கு எதிராக இருக்க வரையும் தான், அதாவது சமூக நீதி பேசுற வரைக்கும் தான் நீங்க சர்வைவல் பண்ண முடியும். நீங்க சமூக நீதிக்கு எதிரான ஒரு பார்வையை நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த மக்களால் நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்கள். அதுதான் பாமக விஷயத்துல நடந்தது. ஏன்னா கட்சி தொடங்கிய காலகட்டத்தில், கட்சி தொடங்கி வளர்ச்சி பெறும் காலகட்டத்தில் இவங்க எடுத்த கொள்கை முடிவுகள்லாம் பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு சார்ந்ததாக இருக்கும். இடஒதுக்கீடு என்பது நம்ம போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது, சோசியல் ஜஸ்டிஸ், நம்ம சமூக நீதியை மேல கொண்டு வரணும், அடித்தட்டு மக்களை எம்பவர் பண்ணணும். அப்போ மேல அவன் வரும்பொழுதுதான் இந்த சமூகம் சமநிலை அடையும் அப்படின்ற பட்சத்துல இடஒதுக்கீடு இங்க முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுல ஆதரவான இடஒதுக்கீட்டுக்காக போராடின ஒரு இயக்கம் பாமக. அப்போ அதுல நீங்க சரியா இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியோட வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாகவும் அளவுக்கு அதிகமாகவும் இருந்தது. ஆனால் நீங்கள் சமூக நீதிக்கு எதிராக சில இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, இந்த நாடக காதல்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. பட்டியல் சமூகம் அல்லாத ஒரு சாதிய சங்க கூட்டமைப்பு, அதாவது தமிழ் சாதிகளின் கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க. அதுல பட்டியல் சமூகம் வரல அப்படின்றப்ப, ஏன்னா அதற்கு முன்பு இந்த நாடக காதல் என்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதுல பட்டியல் சமூக இளைஞர்கள் தான் பெரிய இடத்து, அதாவது இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிற மாதிரி பெரிய வீடு அப்படின்ற மாதிரி பெரிய வீட்டு பொண்ணுங்களை நாடக காதல் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறாங்க. அது வந்து இவங்களுக்கு எதிராக தான் அமையுது. ஏன்னா காதல் என்பது எல்லா இடத்துலயும் இங்க இருக்கு. இதுல நாடக காதல்னு ஒரு விஷயத்தை திரிச்சு இந்த சமூகத்துக்கு எதிரான ஒரு பார்வையில கொண்டு போறாங்க. அப்படின்றப்ப இதுலயே இவங்க அந்நியப்படுறாங்க. அதன் மூலியமா சாதிய அரசியலை கையில் எடுக்கிறாங்க. இதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏன்னா அனைத்து மக்களுக்குமான கட்சியாக பார்க்கப்பட்ட ஒரு இயக்கம், ஒரு கட்சி, இங்கே தனிப்பட்ட ஒரு சமூகத்திற்கான ஒரு இயக்கமா சுருங்கி போறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமூகம் மட்டும் வாக்களித்து இங்க யாரும் வெற்றி பெற முடியாது. எந்த ஒரு சமூகமாக இருக்கட்டும். இப்ப நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை ஒரே ஒரு சாதி வாக்களிச்சு நான் எம்எல்ஏ ஆயிடுவேன், எம்பி ஆயிடுவேன்னா இங்க ஆக முடியாது. எல்லா மக்களின் வாக்குகளை பெற்றால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஓரளவுக்கு நீங்கள் எந்த இடத்தில், எந்த மாவட்டத்தில், எந்த நகரத்தில் நீங்கள் பெரும்பான்மையா இருக்கிறீர்கள், அங்கு அதிகப்படியான வாக்குகளை வாங்கி வாக்குகளை பிரிப்பதன் மூலம் நீங்க வேற கட்சிக்கிட்ட டிமாண்ட் பண்ணி சில சீட்டுகளை பெற முடியும். அதை தாண்டி அனைத்து மக்களிடம் போய் சேர்ந்து ஒரு பெரிய கட்சியாக மாற வேண்டுமானால் அனைவருக்குமான கட்சியாக இருக்க வேண்டும். தலித் ஏழுமலை அவர்களை 1999 தேர்தலில் எம்பி ஆக்குறாங்க. அப்ப இது யாருடைய, இது வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு செயல், பாமகவால் செய்யப்பட்ட ஒரு பாராட்டக்கூடிய செயல். அப்போ அந்த மாதிரி நடக்கும் பொழுதுதான் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சீங்க. ஆனா அதை தாண்டி அடுத்தது தருமபுரி கலவரத்துல தொடங்கி அதன் பிறகு நீங்க எடுத்த ஸ்டாண்டு தான் இந்த பாமக என்ற கட்சி தோய்வடைய காரணமா இருந்தது. ஆனால் அதை தாண்டி இப்போ பாஜகவை இந்த நாடே வெறுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடே பாத்தீங்கன்னா பாஜக என்ற கட்சியை ஒதுக்கி வைக்கணும், இந்த நாட்டுக்கு இது தேவையில்லாத கட்சி, நம்ம மண்ணில் அவன் கால் உணவே கூடாது, காலிச்சர் கட்சி, அப்படின்ற ஒரு கட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறப்ப நீங்கள் வலிந்து போயிட்டு இல்ல அவர்கள் மிரட்டுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் மிரட்டுறதுக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் நாங்க இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? திமுக ஒரு பெரிய கட்சி, அவங்க கூட்டணி வைக்கல. அதிமுக வழக்குகள் சிக்க கூடாதுன்னு என்று கூட அவங்க கூட்டணியில இருந்தாங்க. அப்பதையும் தாண்டி இன்னைக்கு அவங்களே வேணாம், இவங்க நம்ம கூட இருந்தா நம்ம வாக்கு வங்கி சிதறிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தையோடய ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரிய இயக்கமா வளர்ந்த இயக்கம், வளர்ந்து கொண்டிருக்கிற இயக்கம், ஏன்னா நீங்க திமுக அதிமுக மாதிரி ஆட்சியை கைப்பற்றல, ஆனால் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு இயக்கம் தன் கட்சி இந்த இடத்துக்கு போனா மக்கள் வாக்கே போட மாட்டான்னு தெரிஞ்சும் அந்த கட்சி கூட போய் கூட்டணி அமைப்பது என்பது ஒரு கட்சியை காலி பண்றதுக்கு சமமான ஒரு விஷயம் இல்லையா? இது என்ன சாமாக்காவா? இப்ப சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராத்திரி 2 மணிக்கு நான் எழுந்து என் பொண்டாட்டி கிட்ட சஜஷன் கேட்டேன், பாஜகவில் போய் கட்சி அணைச்சிட்டேன் அப்படின்றான். ஏன்னா அவர் ஒரே ஒரு ஆள் தான், கட்சியே ஒரு ஆள் தான், ஒரு நபர் கட்சி தான் அது. சமத்துவ மக்கள் கட்சிக்கு தொண்டர்கள் கிடையாது, கருத்து கேட்கணும்னு அவசியம் கிடையாது, ஜனநாயகம் கிடையாது அங்க. அவர் ஒரே ஆள், ஒன் மேன் கட்சி அது. அவர் வந்து என்ன முடிவு வேணாலும் எடுத்துட்டு போயிட்டு அந்த கட்சியோட இணைஞ்சிடலாம், அந்த கட்சியில ஒரு சீட்டு வாங்கிக்கலாம், இல்ல அந்த கட்சியோட இணைச்சிடலாம். அது அவர் ஒரு தனிப்பட்ட முடிவு தான். அதை யாருங்க பெரிய ஆச்சரியமா பார்க்க போறது கிடையாது. அது ஒரு கட்சி இருக்கானே யாருக்கும் தெரியாது. ஆனால் பாமக அப்படி கிடையாது. மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். தொண்டர்களின் மனநிலையை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் கட்சி தலைவர்கள் இருக்க வேண்டும். அப்படி பாக்குறப்ப ஓட்டு கேட்டு ஊருக்குள்ள போனா என்ன நினைப்பான்? என்னடா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, உங்களாம் எப்படி ஓட்டு போடுறதான் மக்கள் நினைப்பான். இங்க பாஜக அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சியா இருக்கு. அந்த கட்சியின் தலைமை ஏற்று நீங்க அவங்க கூடயே பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அப்ப எங்களுக்கு ஓட்டு இல்லையா, நாங்க ஓட்டு வாங்கலையா? கண்டிப்பா ஓட்டு வாங்குறீங்க. அது உங்கள் சமூகத்திற்கான வாக்காக மட்டும்தான் இருக்கு. என்னன்னா நம்ம தலைவர் நமக்காக இவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, இடஒதுக்கீடுக்காக போராடி இருக்கிறாரு, ஆரம்ப கட்டத்துல இவரோட போர்க்குணம் இப்படி இருந்திருக்கு அப்படின்ற ஒரு நன்றி மறவா தொண்டர்கள் இருக்காங்க இல்லைங்களா? எல்லா கட்சியிலும் இருப்பாங்க விசுவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தொண்டர்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கிறாங்க, அவர்கள் வாக்கை உங்களுக்கு தான் செலுத்துறாங்க. ஆனால் அந்த வாக்குகள் எதற்கு பயன்படுகிறது? உங்களின் வளர்ச்சிக்கு பயன்படுகிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா உங்கள் கொள்கை முடிவில் மாற்றம் ஏற்பட்டதால மற்ற மக்கள் உங்களை புறக்கணிக்கும் பொழுது உங்கள் சமூக வாக்கு மட்டும் நீங்க வாங்கி இங்க வெற்றி பெற முடியாத சூழல்ல நீங்க அரசியல் தளத்திலிருந்தே ஓரங்கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு சமூக நீதி சார்ந்து பேசிய இயக்கம் இன்று தேய்ந்து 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 சில தவறான முடிவுகளால் இன்னைக்கு பாஜக கூட போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த தமிழ் சமூகத்தால் புறக்கணிக்கப்படும் ஒரு சூழல் இருக்கீங்களா? அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தான். இப்ப சில பேர் நினைப்பாங்க உங்களுக்கு என்ன அக்கறை, அப்படிலாம் கிடையாது. இங்க யாரும் யார் மீதும் அக்கறை கொண்டு பேசல. இந்த அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம். அதிமுக கூட கூட்டணி வச்சுன்னா அடுத்த தேர்தலில் திரும்ப அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லை கிடைக்காமலும் போகலாம், சூழலை பொறுத்து. ஆனால் இங்க தீர்மானிக்கும் சக்திகளாக இருக்கலாம். ஆனா பாஜகவோட கூட்டணி என்பது வெறும் எப்படி சொல்றது, அது செல்லா காசு மாதிரி தான்.
நான் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் எந்த இடத்திலும் இருக்காம நானும் தேர்தலில் நிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலையில தான் தள்ளப்படுவாங்க. அப்போ பாமக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு இந்த நிலை தேவை கிடையாது. இதெல்லாம் லெட்டர் பேடு கட்சிகள் செய்ய வேண்டிய முடிவு. இன்னைக்கு பாஜக கூட்டணியில இருப்பவர்கள் எல்லாம் யார் சொல்லுங்க? பெரிய கட்சிகள் ஒரே ஒரு கட்சி, எல்லாமே லெட்டர் பேடு கட்சிகள். அப்போ பாமக லெட்டர் பேடு கட்சிகள் அளவுக்கு தோய்ந்து போய்விட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க நமக்கு எழுது இல்லைங்களா? அதுதான் இங்க முக்கியமான பிரச்சனையா இருக்கு. நான் தொண்டர்கள் கேள்வியே கேட்கல, எங்களை அப்படியே கண்மூடித்தனமா ஆதரிக்கிறாங்க அப்படின்றதற்காகவே ஒரு இயக்கம் இந்த நிலைக்கு போயிடுமா? கேட்கணும். இங்க நிறைய பேர் சொல்றான், பாமகவுல இந்த சில தொண்டர்கள் வந்து இந்த சாதிய ரீதியாக பேசும்போதெல்லாம் சொல்லுவான், படிங்கடா அப்படின்லாம் சொல்லுவான். அதே முற்றிலும் தவறான கூட்டம். நான் அந்த மாதிரி என்னைக்குமே சொன்னது கிடையாது. என்ன காரணம்னா, நிறைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் உள்ள இயக்கம் அது, கட்சி அது. அங்க நிறைய பேர் படிச்சிருக்கிறான். இங்க யாரும் படிக்காமலாம் இல்ல, நிறைய படிச்சிருக்கிறான். என்ன ஊருக்கு போனா ஊர்ல பாதி பேர் இன்ஜினியரா இருப்பான். பாமக கட்சியில இருக்கிற வன்னிய சமூகத்துல இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் இன்ஜினியரா இருப்பான். அப்ப அவர்களுக்கெல்லாம் சிந்திக்கும் திறன் இல்லையா? இருக்கு, நிறைய இருக்கு. அவர்களுக்கும் கேள்வி எழும். ஆனால் அந்த கேள்வி யாரை நோக்கி கேட்பது? அந்த ஒரு நன்றி விசுவாசம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நம்ம தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்னு கண்மூடித்தனமா உங்களை நம்புறான் இல்லைங்களா? அந்த நம்பிக்கையை நீங்க பாஜக கிட்ட தான் அடகு வைக்கணும்னு கிடையாது. அந்த நம்பிக்கையை கொண்டு போயிட்டு இங்க பாஜக கிட்ட அடகு வைப்பதான் இப்ப இருக்கு. ஏன்னா பாஜக விட்டு எப்ப நீங்க வெளியில வரீங்களோ அப்பதான் ஒரு கட்சி வளரவே முடியும். பாஜக எந்த கட்சியும் வளர்க்காது, எந்த ஒரு பெரிய கட்சிகளுமே சிறிய கட்சிகளை வளர்க்காது. இருந்தாலும் பாஜகவை மக்களே புறக்கணிக்கிறான். இப்ப திமுக கூட அப்படிதான், ஒரு சர்வாதிகார மனநிலையில தான் இருக்கும். இங்க எல்லா கட்சியும் யோகியம் எல்லாம் சொல்ல முடியாது, எல்லா கட்சிகளுக்கும் அந்த ஒரு நாம் தான் இருக்கணும்ன்ற ஒரு மனநிலை இருக்கும். ஆனா மக்கள் பாதி பேர் அந்த கட்சியை ஏத்துப்பான். இங்க ஒரு கட்சி பெரிய கட்சியா இருக்குன்னா மக்களே பாதி பேர் அந்த கட்சியை ஏத்துப்பான். அவங்களோட நீங்க சேரும்பொழுது உங்களோட வளர்ச்சியை சேர்ந்து வளரும். ஆனால் பாஜக அப்படி கிடையாது. அவர் பெரிய கட்சியா இருந்தாலும் இங்க எவனுமே அவனை ஏத்துக்க மாட்டான். இவன் ஒரு மதவாதி, இவன் ஒரு பயங்கரவாதி, மதவெறியன், மக்களை பிளவுபடுத்துவன் அப்படின்ற ஒரு மனநிலை தான் வெகுஜன மக்கள்கிட்ட இருக்கு. இங்க நீங்க சாதிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு சமூகத்துக்குள்ள ஒரு சாதிய பிரச்சனை இருக்கும், அதை நீங்க பேசி தீர்த்து கொள்ளலாம், அதோட முடிஞ்சிடும். ஆனால் இங்க இந்தியா முழுக்க இருக்க மதவெறியும் பிளவுவாதமும் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய பிரச்சனை. இங்க இந்த நாட்டையே சூறையாடக்கூடிய அளவுல இங்க இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு எதிராக நீங்கள் செயல்படாமல் அவர்களோடு இணைந்து நீங்கள் பணியாற்றும் பொழுது இங்க வெகுஜன மக்களின் பிரச்சனை எதிர்ப்பை தான் நீங்க சம்பாதிச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை தொடர்ந்து மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2014, 19, இன்று 24 வரை நீங்கள் தொடர்ந்து ஏன் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும்? அதாவது மத்தியில் பாஜக அரசு பவர்ல இருக்கிற வரைக்கும் பாமக வெளியில வர முடியாதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வர வைக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புமணி அவர்கள் மத்திய அரசில் அமைச்சராக இருக்கும் பொழுது சில பிரச்சனைகள் இருக்கு, அவர்களுக்கு சில சட்ட சிக்கல்கள் இருக்கு, அதை வைத்து மிரட்டுகிறது, அதனாலதான் வெளியில போக விடாம பாத்துக்கிறாங்க. அதனால பாஜக மத்தியில பவர்ல இருக்கிற வரைக்கும் பாமகவால அவங்களை விட்டுட்டு வெளியில கூட்டணி அமைக்கவே முடியாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் எழுகிறது இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் உடைக்க வேண்டும் என்றால் உறுதியாக பாஜகவை புறந்தள்ளிவிட்டு தனித்து கூட நின்று போயிடலாம். உங்களுக்கு யாருமே பிடிக்கல அப்படின்னா கூட தனித்து நின்று. ஆனால் அதிமுகவின் கேட்டே அங்க ஓப்பன்ல தான் இருக்கு. நீங்க அங்க கூட போய் சேர்ந்து தமிழ்நாட்டின் அரசியலை ஆரோக்கியமாக வைப்பதில் எந்த தவறும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.